Hello friends, few simple important sentences பார்ப்போம். பேச்சு வழக்கில் என்ன முடிவு பண்ணியிருக்க? தும்னே கியா பைசலா கியா? What have you decided? இந்த கியானா என்ன? ஃபஸ்ட்டு கியா அப்படின்னா செய்கிறது, பண்ணியிருக்க அப்படின்னு, என்ன செஞ்சுருக்க, என்ன முடிவு பண்ணியிருக்க அப்படின்றதுக்கு கியா. தும்னே கியா பைசலா கியா? What have you decided? மௌனமாக இருந்தால் என்ன அர்த்தம்? சுப் ரகனேக்கா அப்படின்னா மௌனமாக இருந்தால் கியா மத்லப் ஹை என்ன அர்த்தம்? மத்லப் அப்படின்றது அர்த்தம்னு அர்த்தம். இதில் நம்ம தமிழில் சொல்கிற மாதிரி அர்த் ஹை அப்படின்னு சொல்லலாம். அர்த்தத்துக்கு அர்த் ஹை அப்படின்னு சொல்லலாம். சுப் ரஹனாக்கா கியா மத்லப் ஹை அப்படின்னு சொல்லலாம். சுப் ரஹனேக்கா கியா அர்த் ஹை அப்படின்னு சொல்லலாம். What is it mean to be silent? இந்த சைலண்ட்டுக்கு என்ன அர்த்தம்? முறைப்பதை நிறுத்து. கூர்னா பந்த் கரோ. Stop staring. எனக்கு பதில் சொல்லு. முஜே ஜவாப் தோ. Answer me. நான் சாப்பிட போகிறேன். மை கானே ஜா ரஹா ஹூங். I am going to eat. நான் சாப்பிடுவதற்காக போகிறேன் அப்படி, சாப்பிடுவதற்காக இக்காகன்னு சொன்னால் மை கானே கேலியே ஜா ரஹா ஹூங் அப்படின்னு சொல்லணும். நான் சாப்பிட போகிறேன் அப்படின்னா மை கானே ஜா ரஹா ஹூங். அதையே ஒரு ஃபீமேல் பெண்ணு சொன்னாங்கன்னா மை கானே ஜா ரஹி ஹூங் அப்படின்னு சொல்லணும். I am going to eat. அதற்கு பதில் இது இல்லையே. உஸ்கா ஜவாப் யக் நஹி ஹை கியா. இந்த இல்லையே அப்படின்னு ஒரு கேள்வியாக கேட்கறதுனால கடைசியில் கியா சேர்க்குறோம். இதுக்கு பதில் இது இல்லையே அப்படின்னா இஸ்கான்னு சொல்லணும். அதற்கு அப்படின்றதுக்கு போது நம்ம உஸ்கா. உஸ்கா ஜவாப்னா பதில். இதுக்கு உத்தர் அப்படின்னு சொல்லலாம். உத்தர்னா ஏற்கனவே பார்த்துருக்கோம், வடக்குன்னு ஒரு நம்ம ஒரு பொருளாக பார்த்துருக்கோம், பதில் அப்படின்றதுக்கும் பார்த்துருப்போம். ஆனால் உத்தரும் போடலாம், ஜவாப்பும் போடலாம். நம்ம அது வர்ற இடத்த பொறுத்து அது திசையை சொல்கிறாங்களா இல்லை பதில்னு சொல்கிறாங்களான்னு நம்மளாக கன்சிடர் பண்ணிக்கிறணும். உஸ்கா ஜவாப் யக் நஹி ஹை கியா? This is not the answer. இந்த ஆன்சர் இல்லையே அதுக்கு அப்படின்னு. உன்னிடம் பேசி எந்த பிரயோஜனமும் இல்லை, உன்னிடம் பேசி எந்த அர்த்தமும் இல்லை அப்படின்னு சொல்கிறது. ஆப்சே பாத் கர்னேக்கா உன்னிடம் பேசுவதற்கு கோயி மத்லப் நஹி ஹை எந்த அர்த்தமும் இல்லை. எந்தனா கோயி மத்லப் நஹி ஹை எந்த அர்த்தமும் இல்லை. There is no point is talking to you. Bye. Next வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you. Bye. Thank you for வாட்சிங்.